Hi, hello, வணக்கம் and welcome to the show day to day with me D D. இன்னைக்கு நாட்டில் நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஆளுங்கட்சியான திமுக தன்னுடைய தேர்தல் வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்கன்றத ரொம்ப இன்டைரக்டா சொல்லிட்டாங்க. அதுல ஃபர்ஸ்ட் விஷயமா நம்மளுடைய முதல்வர் மு க stalin அவர்கள் கொளத்தூர் தொகுதியை விசிட் பண்ணாரு. அங்க டான்ஸ் எல்லாம் நடந்துச்சுன்றதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். அதை தொடர்ந்து இன்னொரு தொகுதிக்கும் போய் விசிட் பண்ணாருன்றதெல்லாம் நம்ம தினம் தினம் பார்த்துட்டே தான் இருக்கோம். அண்ட் இன்னைக்கு முதல்வர் மு க stalin அவர்கள் மதுரையை விசிட் பண்ண போறாரு. அது மட்டும் இல்லாம அங்க ரோட் ஷோவும் நடத்த போறாரு. கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு கிலோமீட்டருக்கு தமிழ்நாட்டிலே முதல் முறையா ஒரு லாங் ரோட் ஷோ நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ திமுகவில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் எல்லாரும் கட்சி வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. சாரி சாரி எலெக்ஷன் வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. இது எதை குறிக்குதுன்னா, இன்னும் எலெக்ஷனுக்கு ரொம்ப தூரம்லாம் இல்லப்பா, ஒரு ஏழு எட்டு மாசம் இவ்வளவுதான் இருக்கு. நாங்க எங்க வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டோம். நாங்க வந்து திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நீங்கெல்லாம் பார்த்து இருங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிக்கு லைட்டா மிரட்டல் கொடுக்குற மாதிரி இருக்கு. இதெல்லாம் பார்த்து பிரம்மாண்டமா வியந்து போலான்னு பார்த்தா அங்கதான் ஒரு ட்விஸ்ட வச்சிருக்காங்க.
ஓ, குரலி வித்தையா?
மதுரை பந்தங்குடியில பாத்தீங்கன்னா தூர்வாரப்படாத சாக்கடை கழிவுநீர் கலக்கும் ஏரியா ஒண்ணு இருக்கு. அது ரொம்ப வருஷமாவே தூர்வாரப்படாம தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு முதல்வரோட ரோட் ஷோ நடக்க போகுது அப்படிங்கிறப்பதான் அச்சோ அதை மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லி துணியை வச்சு மறைச்சு அந்த இடம் ஃபுல்லத்தையும் கவர் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு வெறும் துணியை வச்சு மட்டுமே மறைச்சிருக்காங்க. அதாவது இந்த பிளக்ஸ் மாதிரி கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. இதை பார்த்து பொதுமக்கள் கொதிச்செழுந்து இவ்வளவு வருஷமா உங்களுக்கு கண்ணுக்கே தெரியல, இப்ப மட்டும்தான் இது தெரிஞ்சிச்சான்னு சொல்லி சண்டை போட்டு கடைசியில அந்த துணியை அகற்றி இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. எது உண்மைன்னா தெரியாது. எப்பவுமே இது நடக்கிறது தானப்பா. முதல்வர் எங்கேயாவது ரோட் ஷோ பண்றாங்க அப்படின்னா அந்த ரோடு மட்டும் கிளீனா இருந்தா போதும்னு சிமெண்ட்டை போட்டு பூசுறது, துணியை வச்சு மூடுறது, இதெல்லாம் காமனா நடக்கிறது தான். ஆனா எங்களோட ரெக்வஸ்ட் என்னவா இருக்குன்னா, எலெக்ஷன் வரப்போகுது, இப்பவாவது கொஞ்சம் உண்மையா வேலை பாருங்களேன். முதல்வர் வராருன்னு துணியை வச்சு மறைக்காம அதை உண்மையாலுமே தூர்வாரி இருந்தா கூட கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்றது மக்களோட கருத்தா இருக்குங்க. நேத்துல இருந்து டாக் ஆஃப் the டவுனே தவெக தலைவர் vijay அவர்கள் நடத்தின கல்வி விருது வழங்கும் விழா தான். அதுல ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து அவங்கள அப்ரிஷியேட் பண்ணி நிறைய விஷயங்கள் கொடுத்தாரு. அது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா அங்க அவர் ஸ்டேஜ்ல கொடுத்த ஸ்பீச் தான் இப்ப எல்லா பக்கமும் வைரல் ஆகிட்டு இருக்கு. எல்லா கட்சி தலைவர்களும் அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, அப்படி என்னதான் முக்கியமான விஷயங்கள் பேசினாருன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் neet ஐ பத்தி பேசினாரு. neet மட்டும்தான் வாழ்க்கையா, neet எக்ஸாம் இல்லைன்னா வேற லைஃபே இல்லையா உங்களுக்கு, சோ அதுக்கான தப்பான முடிவு அப்படியெல்லாம் எடுக்காம லைஃபை பார்த்துட்டு போங்க, நிறைய படிப்புகள் இருக்கு படிக்கிறதுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது, பெரியாருக்கே வந்து சாதி சாயம் பூச பார்த்தாங்க. சோ எக்காரணத்தை கொண்டும் அந்த வலைக்குள்ள விழுந்துடாம இந்த சாதி மதம் எல்லாத்தையும் ரொம்ப தூரமா ஒதுக்கி வச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மூணாவதா, எலெக்ஷன் டைம் வந்துருச்சு, ஸோ வந்து கட்டு கட்டா காசை வந்து கொட்டுவாங்க. ஆனா நீங்க அதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்காதீங்க, உங்க அம்மா அப்பா கிட்டையும் சொல்லுங்க, எந்த கட்சி காசே தரலையோ, எந்த கட்சி ரொம்ப உண்மையா இருக்காங்களோ அவங்களுக்கு பார்த்து ஓட் போடுங்கன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. இப்போ இவரோட ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு கட்சி தலைவர்கள் ஒவ்வொரு மாதிரி பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு பாத்திரலாமா? பெரியாருக்கே சாதி சாயம் பூச பார்த்தாங்க அப்படின்னு சொன்ன அவர் ஸ்டேட்மெண்ட்டுக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அது என்னன்றதை நீங்களே பாருங்களேன்.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவரே ரொம்ப நாள் ராமசாமி நாயக்கர் தான் கையெழுத்து போட்டு. பெரியார் நீங்க ஒரு படம் வந்துச்சுல்ல, அங்கே என்ன, அங்கே ஆந்திராவில் அந்த படம் வரும்போது பேர் என்ன?
பெரியார் ராமசாமி நாயக்கர் தான் பேர் வச்சு படம் வெளியிட்டாங்க. அது தெரியுமா தெரியாதா? ரொம்ப நாள் அவர் எழுதின கடிதங்கள் எல்லாமே, முகமது அலி ஜின்னாவுக்கெல்லாம் எழுதின கடிதங்கள்லாம் இருக்குல்ல, அதுல எல்லாம் நாயக்கர் தான் போட்டிருக்கோம். வேணா உங்களுக்கு அனுப்பி வைக்கவா அண்ணன் கடிதங்கள் எடுத்து? இன்னைக்கு அவங்க வந்து தம்பி ஏதோ சொல்கிறாப்புல அது.
ஒரு பக்கம் அண்ணன் சீமான் இப்படி பதில் சொல்ல, இன்னொரு பக்கம் நேத்து வந்து காங்கிரசினுடைய எம்பியா இருக்க கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அதுல தவெக தலைவர் vijay வந்து இந்த மாதிரி பாராட்டு விழாலாம் நடத்திருக்காரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த மாதிரி எல்லாம் பண்ணா நம்ம வந்து ஒரு காமராஜர் ஆயிரலாம் அப்படின்னு ஒரு வேளை அவர் நினைக்கிறாருன்னா அவருக்கு வந்து வரலாறு தெரியலன்னு அர்த்தம், காமராஜரோட பெருமைகள் தெரியலன்னு அர்த்தம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் வைக்கப்பட்ட கேள்விதான் ஹைலைட். எல்லாம் சரிங்க, இந்த எலெக்ஷன் டைம்ல காசெல்லாம் வந்து கட்டுக்கட்டா கொட்ட போறாங்களே அப்படின்னு சொல்லியிருக்காரு, அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு நீங்களே பாருங்களேன்.
தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து கொஞ்சம் செலவு ஜாஸ்தின்னு எல்லாருக்குமே தெரியும், அவ்வளவுதான். அதுக்கு மேல நான் என்ன சொல்றது? இது ஒன்றும் எந்த ஒரு அரசியல் கட்சி இதுக்கு எந்த ஒரு அரசியல் கட்சி விதிவிலக்கு கிடையாது.
இந்த ஆன்லைன்ல அப்ப ஆன்லைன்ல வந்துருமா சம்பளம் எல்லாம்?
இனிமே அல்ல இல்லாம சொல்ல முடியாது. அது கிரிப்டோல கூட மாறிடும், யாருக்கு தெரியும்?
கட்சின்னு இருந்தாலே காசு கொடுப்பாங்கன்னா இவர் எதை மீன் பண்றாரு? காசு கொடுக்கறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஆனா எந்த கட்சி நிறைய கொடுக்குறாங்கன்னு பார்த்து ஓட்டு போடுங்கன்றத சொல்ல வராரா, என்ன சொல்ல வராருன்னே தெரியலையே. ஒருவேளை இவர் என்ன சொல்ல வராருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறேன். தாவேகாவினுடைய பரப்புரை மேலாண்மை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவும் பொதுச் செயலாளரான ஆனந்தும் பேசிக்கிட்டு வர ஒரு வீடியோ வந்து பயங்கரமா வைரல் ஆயிருக்கு. அதுல வந்து ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களை வந்து நம்பி யாருமே கட்சியில சேரலாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு வர வீடியோ வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இப்ப வந்து தம்பி ஆதவ் அர்ஜுனா இப்படி பேசுறாரு, ஆனா இதுக்கு முன்னாடி அதிமுக கூட்டணிக்கு நீங்க வந்துருங்க, நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களை துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்து உட்கார வைக்கிறோம்லாம் சொல்லியிருந்தாருன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஒரு பக்கம் முதல்வர் எல்லா தொகுதியும் போய் விசிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, இன்னொரு பக்கம் தவெகவும் அதிமுகவும் கூட்டணி வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு ஸ்பெகுலேஷன்ஸ் போயிட்டு இருக்கு. அதுக்கு நடுவுல இப்படி ஒரு விஷயம் வந்திருக்குன்றப்போ என்ன நடக்குது, நிலவரம் எப்படி போகுது அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா? நம்ம pesu tamizha pesu டீம் வந்து முன்னாடி முதல்வரோட தொகுதியான கொளத்தூர்ல ஒரு சர்வே எடுத்திருந்தாங்க, அந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தொகுதியான எடப்பாடியில போய் சர்வே எடுத்திருக்காங்க. அதனுடைய ரிசல்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க நம்பர்ஸ்ல வந்து டிஃபரன்ஸ்ல வந்திருக்கு. சோ அந்த வீடியோ அடுத்து ரெடியா சுட சுட வந்துகிட்டே இருக்கு. ஸ்டே டியூன், பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. எலெக்ஷன் டைம் வந்துருச்சு, கட்சி தலைவர்கள் எல்லாரும் வேலையில பரபரன்னு இருக்காங்க. சீமான் அண்ணாவும் அவர் ஒரு பக்கம் அவரோட கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காரு. தவெக தலைவர் vijay அவர்களையும் ஓகே அவரும் ஒரு அரசியல்வாதி தான்ப்பா அப்படின்னு சொல்லி எல்லா கட்சிகளும் எடுத்துக்கிட்டு விமர்சனங்களை ஒரு பக்கம் அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்க பெர்ஃபார்மன்ஸை கரெக்டா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க ஒருத்தர் தான் பாவம் எதுக்கு அடி வாங்குறோன்னே தெரியாம வாங்கிட்டு இருக்காரு.
என்ன கொடுமை சரவணன் இது.
தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அவர் ஆண்டவர், உலக நாயகன்னு சொல்லி அவ்வளோ போற்றிக்கிட்டு இருந்தாங்க. மக்கள் நீதி மையம்னு ஒரே ஒரு விஷயத்தை தான் ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் இவ்வளவு சோதனைகளால் அவர் ஃபீல் பண்ற ரேஞ்சுக்கு சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அண்ட் இப்போ ரீசெண்டா நடந்த ஒரு பிரஸ் மீட்ல பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல ரிமோட்டெல்லாம் தூக்கி அடிச்சு நீங்க டிஎம்கே வந்து பயங்கர மோசமா பேசுனீங்க, இப்போ டிஎம்கே கூடயே கூட்டணியும் வச்சிருக்கீங்க, எம்பி சீட்டும் வாங்கியிருக்கீங்களே, இது என்ன, இது எங்களுக்கு ஒன்றும் புரியலையேன்னு ஒரு கேள்வியை கேட்டதுக்கு அவரோட ரியாக்ஷனை மட்டும் பாருங்களேன்.
மக்கள் நீதி மையம் துவங்கிய காலகட்டத்தில் குடும்ப அரசியல் தமிழ்நாட்டையே குழி தோண்டி புதைக்கிறாங்க திமுகன்னு சொல்லி எதிர்த்து அரசியல் ஆரம்பிச்சீங்க.
இல்ல,
இன்னைக்கு உடன் வந்திருக்கீங்க, எப்படி உங்களோட பதில் என்ன சார்?
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.
நாட்டுக்கு தேவையா? என்ன தேவை? யாரு தேவை? எதுக்கு தேவை? எதுக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்? எப்பவுமே உலகநாயகன் புரியாம தான் பேசுவாரு. Okay fine. இன்னொரு கேள்வி வேற ஒண்ணு கேட்டிருந்தாங்க, தவெக கட்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, புதுசா ஒரு கட்சி வந்து உருவாகி வந்திருக்கே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு, மைய கட்சியே புது கட்சி தான், இதுல நான் இன்னொரு புது கட்சியை விமர்சனம் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே போயிருக்கிறாரு. சோ நம்மளுடைய விண்வெளி நாயகன் பத்தி உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பாமகவினுடைய குடும்ப பிரச்சனை இப்போ நடுத்தெருவுக்கு வந்துடுச்சு. எல்லாரும் இதை பத்தி தான் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லிட்ரலி வந்து ஒரு தொடர்கதை மாதிரி போய்கிட்டே இருக்கு. அப்பா ஒண்ணு சொல்றாரு, பையன் ஒண்ணு செய்யறாரு. அப்பா ஒருத்தவங்களை வேலையை விட்டு தூக்குறாரு, அஞ்சே நிமிஷத்துல பையன் திரும்ப வந்து இல்ல இல்ல அவங்கள வேலையை விட்டெல்லாம் தூக்க கிடையாதுன்னு சொல்லி அந்த பதவியிலேயே உட்கார வைக்கிறாங்க. என்னதான் நடக்குதுன்னு எல்லாரும் குழம்பி போய் உட்கார்ந்துருக்கப்ப பாமகவினுடைய கௌரவ தலைவரா இருக்கக்கூடிய ஜி கே மணி அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திச்சு ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அதுல ரொம்ப உணர்வு பூர்வமா, எனக்கு இருக்கிறது ரெண்டே ஆப்ஷன் தான், ஒண்ணு யாருக்கும் தெரியாம கண்காணாத இடத்துக்கு நான் காணாம போயிடணும், இல்லைன்னா உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப இமோஷனலான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. அப்பா பையன் போடுறது குடும்ப சண்டைன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா அதையும் ஒரு பத்திரிகையாளர் போய் கே என் நேரு அவர்கள்ட்ட ஒரு கேள்வியா கேட்டிருக்காரு. ஆனா அதுக்கு அவரு கொடுத்த ரியாக்ஷன் இருக்கே, ஒரு மனுஷனை இப்படியெல்லாமா கடுப்பேத்துறது.
ஏங்க திருநெல்வேலியை பத்தி கேளுன்னா அன்புமணியை பத்தி.
பிரதமர் modi அவர்கள் மக்களை சந்திச்சு நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அதுல அவர் முக்கியமா சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூர் முடிஞ்சிருச்சு அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க, அது கண்டிப்பா தொடரும், அது வந்து பாகிஸ்தான் எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்றதை பொறுத்து தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்காரு. அண்ட் மக்களுக்கு அவர் சொல்ற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல வேலை செய்யறது ஒரு எல்லையில இருக்க ராணுவ வீரரோ இல்ல அமைச்சரவையில இருக்க நானோ கிடையாது, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூரை தனக்கான விஷயமா எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்திருக்காரு. அண்ட் இதுல ஹைலைட்டா அவர் குறிப்பிட்டு சொன்ன விஷயம் என்னன்னா, எக்காரணத்தை கொண்டும் வெளிநாட்டு பொருட்களை வாங்கக்கூடாது. ஆனா துரதிருஷ்டவசமா இப்போ நம்ம வாங்கிட்டு இருக்க எல்லாமே முக்காவாசி வெளிநாட்டு பொருட்கள் ஆயிடுச்சு. எந்த அளவுக்குன்னா விநாயகர் சிலையில ஆரம்பிச்சு ஹோலி பண்டிகையில நம்ம தூவி கொண்டாடுற அந்த கலர் பொடி வரைக்குமே, இவ்வளோ ஏங்க நாம பயன்படுத்துற சீப்பு வரைக்கும் கூட எல்லாமே வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ற ஒரு ப்ராடக்ட் ஆயிடுச்சு. நம்ம நாட்டை பாதுகாக்கணும்னா, நம்ம நாட்டை உருவாக்கணும் அப்படின்னா இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது ராணுவ வீரர்களுடைய பொறுப்பு மட்டும் கிடையாது, நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களோட பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரஷ்யா பாகிஸ்தான் கூட two point six billion worth இருக்கக்கூடிய ஒரு டீலை வந்து சைன் பண்ணிருக்காங்க. இந்த ஸ்டீல் ஸ்கிராப் கம்பெனி ஓபன் பண்றதுக்கான ஒரு டீலா அது இருக்கு.
ஆக்சுவலா நைன்டீன் செவன்டி த்ரீலயே இந்த ஒப்பந்தம் பேசப்பட்டதாகவும் பேச்சுவார்த்தைக்காக மட்டும்தான் இந்த ஒப்பந்தம் வந்து போடப்படுது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. மத்தபடி ரஷ்யா சைட்ல இருந்து பாகிஸ்தானுக்கு ராணுவ வகையில ஏதாவது ஹெல்ப் பண்றதாவோ இல்ல வந்து ஆயுதம் கொடுக்குற வகையில ஏதாவது ஹெல்ப் பண்றதாவோ இப்படி எதுவுமே இருக்க போறது கிடையாது. இது முன்னாடியே போடப்பட்ட ஒப்பந்தம், அதுக்காக இப்போ கையெழுத்து போடப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருக்காங்க. ஆனா நம்ம இந்தியாவுல இருக்க ஆளுங்களும் என்ன பண்றாங்க, இந்தியா ஆபரேஷன் சிந்தூருக்காக வந்து ஒரு ஒப்பந்தத்தை நிறுத்திட்டாங்க, அதனாலதான் ரஷ்யா வந்து இப்போ பாகிஸ்தானோட கை கோர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு பொருளையை கிளப்பிக்கிட்டே இருக்காங்க. சோ இந்த மாதிரி நிறைய வதந்திகள் கிளப்புறாங்க இல்லையா, அவங்கள பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பாகிஸ்தானோடைய ஒரே குறிக்கோள் இந்தியா தான், இந்தியாவை எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படின்றதான் அவங்களோட ஒரே நோக்கமா இருக்குன்றது எல்லாருடைய பேச்சா இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் பாகிஸ்தானுக்கு அடி மேல அடி விழுந்துகிட்டே தான் இருக்கு.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
எங்க இந்தியா தரப்புல இருந்தா அப்படின்னா இதுக்கு மேலலாம் அடிச்சு ஒண்ணும் பண்ண முடியாதுங்கன்னு இந்தியா வந்து கொஞ்சம் ரிலாக்ஸா தான் இருக்காங்க. ஆனா பாகிஸ்தானுக்கு யாருக்கிட்ட இருந்து அடினா balochistan liberation army கிட்ட இருந்து தான். ஏன்னா இந்த balochistan liberation ஆர்மியை சேர்ந்தவங்க பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சூரப் சிட்டியை ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த சிட்டியவே அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ள எடுத்திருக்காங்க. அண்ட் அதனுடைய வீடியோவும் பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்போ இந்தியாவுல மீண்டும் கொரோனா பரவல் வந்து அதிகமாயிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் போய்கிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து தமிழ்நாட்டிலயுமே லைட்டா அங்கங்க வந்து கொரோனா பரவல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனையிலும் இனிமே வரவங்க எல்லாருமே முகக்கவசம் கட்டாயம் அணிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசுமே நீங்க எங்க போனாலும் முகக்கவசம் அணிஞ்சிட்டு போங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க எங்க போனாலும் மாஸ்க் போட்டுட்டு போங்க, சானிடைசர் யூஸ் பண்ணுங்க, சேஃபா இருங்க. அண்ட் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அப்படியே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா பாய்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.